பண்ருட்டி அருகே பல மாதங்களாக தெருவிளக்கு சீரமைக்கப்படாததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் இரவு நேரத்தில் மின் கம்பங்களில் தீப்பந்தம் ஏற்றி எச்சரிக்கை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே பூங்கோணம் ஊராட்சியில் உள்ள கம்பன் நகர் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அந்த பகுதியில் தெருவிளக்கு பழுதாகி பல மாதங்களாக அப்பகுதி முழுவதும் இருள் சூழ்ந்து உள்ளதாக குற்றம் சாட்டும் பொதுமக்கள் இது தொடர்பாக வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை தெரியப்படுத்தியும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் அலட்சியம் காட்டி வருவதாக வேதனை தெரிவித்தனர். அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் ஆத்திரம் அடைந்த கம்பன் நகர் பொதுமக்கள் அந்த பகுதியில் உள்ள மின் கம்பங்களில் தீப்பந்தங்களை கட்டி தமிழக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். பொதுமக்களின் இந்த எச்சரிக்கை போராட்டத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய கம்பன் நகர் பொதுமக்கள், தங்கள் பகுதியில் அதிக அளவில் உடல் நலம் பாதிக்கப்பட்ட முதியவர்கள் வசிப்பதாகவும், அவர்களுக்கு இரவு நேரங்களில் உடல் நலம் பாதிக்கப்பட்டால் சிகிச்சைக்காக வீட்டை விட்டு வெளியே கொண்டு செல்வதற்கு முடியாத நிலை உள்ளதாகவும், அதிகாலை நேரத்தில் பெண்கள் வீட்டு வாசலில் தெளித்து கோலம் போடுவதற்கு கூட அச்சப்படுவதாகவும் வேதனை தெரிவித்தனர். மேலும் பள்ளி மாணவர்கள் மாலை நேரங்களில் டியூஷன் சென்றுவிட்டு வீடு திரும்பும் போது தெருவிளக்குகள் இல்லாததால் விபத்துக்களில் சிக்கிக்கொள்ளும் அபாயம் உள்ளதாகவும், சாலைகள் சேதம் அடைந்துள்ளதால் பள்ளி வாகனங்கள் கூட தங்கள் பகுதிக்குள் வராமல் தேசிய நெடுஞ்சாலையில் மாணவர்களை இறக்கிவிட்டு செல்வதால் விபத்து ஏற்படும் நிலை இருப்பதாகவும், இதனால் மாணவர்கள் கடும் அவதிப்படுவதாக அந்த பகுதியில் வசிக்கும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது மட்டுமின்றி இருள் சூழ்ந்த இரவு நேரங்களில் பாம்பு மற்றும் விஷப்பூச்சிகள் உள்ளிட்டவைகள் ஊடுருவுவதால் உயிரிழப்புகள் ஏற்படும் அச்சம் இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் பூங்குணம் கிராமம் கம்பன் நகரில் காலமாய் தெருவிளக்கு எரியவில்லை. பல முறை அதிகாரிகளை முறையிட்டு விட்டோம், பல முறை மனு கொடுத்து விட்டோம். தலைவர்கிட்ட கொடுத்தால் கிளார்க்கை பாரு என்று சொல்கிறார். கிளார்க்கை பார்த்தால் வட்டார வளர்ச்சியை பாரு என்றார். வட்டார வளர்ச்சியை பார்த்தால் ஏய் கொடுத்துட்டெல்லாம் போப்பா அப்படின்னு சொல்றாங்க. மீறியும் கலெக்டரேட்டு மனு கொடுத்துட்டோம். மீதி யாருக்கிட்ட தாங்க நாங்கள் மனு கொடுக்க வேண்டிய விஷயம். ஒரு தெருவில் நல்லா லைட் எரியல, வயசானவங்க வரும்போது நாய் படுத்துங்கிறது தெரியாம அந்த சைக்கிள் மேலே ஏறி கீழே ஊந்து இந்த ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துட்டு வந்திருக்கிறோம். திரும்பி ஒரு இது மாதிரி நடந்து போச்சுன்னு சொல்றோம். நடந்துட்டா ஒன்றும் இல்லைல்ல, பார்த்துக்கலாம், நாளைக்கு போட்டுடுறோம் என்ற ஒரு அலட்சியமான பதில். வயதானவர்கள் ஒரு 50க்கு மேல்பட்டவர்கள் உள்ளார்கள். இந்த நைட் நேரத்தில் சில நேரத்தில் ஜுரம் உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ஒரே இருட்டா இருக்குது, நாய் பாம்பு பல்லி ஏதாவது குறுக்க போகுது, கஷ்டமா இருக்குது. இது பல முறை அதிகாரிகிட்ட லைட்டு எரியல என்று சொல்லியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்ததற்காக இந்த தீபந்தத்தை கொளுத்தி இன்னைக்கு இந்த விளக்கை ஏற்றி தீபத்தை போஸ்ட் மரத்துல கட்டி ஜனங்களோட சேர்ந்து நாங்கள் போராட்டம் பண்ணி உங்களுக்கு தெரு வந்து விட்டோம். இன்றைக்கு தெரு வந்தவர்கள் நாளைக்கு ஹைவே ரோட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இனிமேல் நடவடிக்கை எடுக்காது விட்டால் பல்வேறு போராட்டத்தை பண்றதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் கம்பம் நகர்ல வந்து எங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் இல்லை. அதனால எங்களுக்கு வந்து டியூஷன் எல்லாம் போயிட்டு வர முடியலைங்க. அங்க சைக்கிள் வரும்போது வந்து பாம்பெல்லாம் நடுவில் வருது, சார பாம்பு நல்ல பாம்புன்றாங்க. சில நேரத்துல கல்லெல்லாம் வர தடுக்கி நாங்க ஊந்துடுறோம். அங்க கொல்லியா இருக்கிறதுனால லைட்டும் அங்க போட மாட்டாங்க. நாங்க அங்கிருந்து நாங்க நடந்து தான் வரோம். சைக்கிள் வரதுனால எங்களுக்காக எதுவுமே முடியல. சரி நேற்று சரி விளாடலாம்னு சொல்லிட்டு விளாடும் லைட் இல்லை. சரி நம்ம கொஞ்சம் வீட்டில் போட்டுக்கிற லைட் வச்சு நாங்கள் விளாடுறோம். விளாடும் போது நேற்று ஒரு பாப்பா வந்து அங்கே வாய்க்காலில் விழுந்து கை லைட்டாக தேய்ச்சிக்கிச்சு அழுகுறாங்க. எங்களால் எதுவும் பண்ண முடியல. சரி நாங்கள் வந்து ரோடு ஆறு ஏதாவது போட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு ரோடை வந்து இடிச்சுட்டு போயிட்டாங்க. ரோடு போட்டு வருவாங்க பார்த்தா வண்டி எதுவுமே ஸ்கூல் வேன்ஸ் எல்லாம் உள்ளார மாட்டேங்குது. நாங்கள் 4 பேருமே வந்து அங்கே ரோடுக்கு அந்த பக்கம் வந்து எங்களை இறக்கி விட்டுருவாங்க. நாங்கள் அங்கே வந்து ரோடு கிராஸ் பண்ணி தான் வர முடியுது. அதனால சில நேரத்துல வண்டி எல்லாம் குறுக்கால வருது, எங்களை திட்டுறாங்க, தம்பி பாத்து போப்பான்றாங்க. அதனால நீங்க வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து சிஎம் சாருக்கும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் கோரிக்கை வைக்கிறோம். இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டும் ரோடும் கொஞ்சம் வந்து சரி தருமாறு கொஞ்சம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.